வணக்கம், உங்கள் முட்டை டிவிக்காக உங்கள் மொட்டை ராஜேந்திரன். இப்போ எங்க இருக்கேன்னு உங்களுக்கே வெட்ட வெளிச்சமாயிருக்கும். ஆமா, பின்னால பாத்தீங்களா ஓட்டு எண்ணதுக்கு எல்லாம் ரெடியா அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு கிடக்காவோ. இப்போ கொஞ்ச நேரத்துல யாரு சீட்டு கிழியுது, யாரு சீட்டு நிக்கின்னு இப்போ புரிஞ்சு போயிரும். ஆமா, நீங்க எல்லாரும் ஆவலுடன் காத்திருந்த அந்த நாள் வந்து விட்டது. நம்ம தொகுதியில எம்பி ஆக போது யாரு, அத பத்தி அலசி ஆராய்ச்சி துணியை துவைச்சு தொங்க போட்டு காய போட்டு இஸ்திரி போட்டு எடுக்கிறதுக்கு காத்திருக்காங்க நம்ம முட்டை டிவியின் முத்தான மூன்று பேர்கள். நேரே பார்க்கலாம் வாங்க. நேரலையில் நம்ம முட்டை டிவி.
முட்டை டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்மிடம் மூன்று முத்தான சமூக ஆர்வலர்கள் வந்துள்ளார்கள். நம்ம தொகுதி எம்பிஆர் இதை பத்தின காரசாரமான விவாதம் நடைபெற இருக்கிறது.
வணக்கம். நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம பஞ்சவர்ணங்கிற நயன்தாரா தான் இன்னைக்கு மொத ஆளா ஜெயிக்க போறாங்க. உங்க மூஞ்ச பார்த்தாலே ஒரு ஒளிவட்டம் பிரகாசமா தெரியுது. வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இப்பவுமே பிச்சுக்கிட்டு இருக்கு. நானும் அதை தான் சொல்லதுக்கு வாய் எடுத்தேன். அதுக்குள்ள நம்ம அண்ணன் சொல்லிவிட்டாரு, நாங்க எங்க தொகுதிக்கு ரோடு போட்டிருக்கோம், இந்த குழாய் போட்டிருக்கோம், 1000 ரூபாய் கொடுத்துருக்கோம். ஐயோ, கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? ஒரு வாட்டுக்கு 1000 ரூபாய் கொடுத்தீங்களா?
ஆமா, 1000 ரூபாய் கொடுத்தாங்க, எங்க வீட்டுக்கு வந்துச்சு.
சார் நீங்க எதிர்க்கட்சி, என்ன இப்படி பேசுறீங்க? ஏ பாட்டி மக்கா, பஞ்சு கிழவி குரூப்ஸ் 1000 ரூபாய் கொடுத்திருக்கா ஒரு வாட்டுக்கு, எனக்கு தரலையே. போச்சே போச்சே, 2000 ரூபாய் போச்சே. ரெண்டு வாட்டுக்கு 2000 ரூபாய் போச்சே. வசந்தி, உங்க வீட்டுல 2000 ரூபாய்னா எங்க வீட்டுல 3000 ரூபாய் போச்சே.
ஆமா, நாலு முடி 1000 ரூபா வாய பொழங்க.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லுத? 1000 ரூபாய் இருந்தா எவ்வளவு வேணும் என்னெல்லாம் வாங்கலாம். அதுவும் எங்க வீட்டுல 2000 ரூபாய் கிடைச்சிருக்குமே, அதை வச்சு நான் என்னெல்லாம் வாங்கி தின்னுருப்பேன்.
நாலு முடி போட்டேன்னு வச்சுக்கோங்க, செவிடு பேந்துரும், வாய் வடக்கு நீக்கி போயிரும்.
என்ன மருமகளே நீ சொல்லுத? இந்த கிழவி என் கூட சுத்திட்டு திரிஞ்சிட்டு எனக்கு ஒரு 1000 ரூபாய் துட்டு தராம போயிருக்க.
இதே இந்த பாருங்க, ஓட்டுக்கு பணம் குடுக்கதும் குத்தம், வாங்குறதும் குத்தமாக்கும். அந்த பாவத்தை வாங்கி சுமந்துடாதீங்க. 1000 வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, 10,000 ரூபாய்க்கு செலவு வரும், பாத்துக்கிடுங்க.
இந்த பாருங்க சின்ன பொண்ணு மாமியார, உங்க மருமக அப்படிதான் சொல்லுவா. நீதி நேர்மாம்பா, அதெல்லாம் வச்சு சோறு புங்க திங்க முடியும். ஆமா வசந்தி, நானும் உன் கட்சி தான். துட்டு இருந்தா தானே நாலு காரியம் ஆகும். கிழவி நம்மள ஏமாத்தி இருக்கு. எப்படினாலும் இந்த கிழவி நம்ம தெருவுக்கு தானே வந்தாகணும். வரட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டு அந்த பஞ்சு கிழவிய பஞ்சர் ஆக்கிறேன். நானும் இந்த கிழவிக்காண்டி தான் காத்திருக்கேன். காலையில போன் போட்டேன், சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அங்க ஓட்டு எந்த இடத்துக்கு போயிருக்கும்னு நினைக்கேன். ஜெயிச்சு மாலை மரியாதையோட வரும்ல, அதுக்கப்புறம் பாரு என்ன நடக்குன்னு மட்டும்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்னும் என்னென்ன கூத்துலாம் வெளியே வர போகுது தெரியலையே.
ஓட்டிங் ஸ்டார்ட் ஆயாச்சு, நம்பர்ஸ் வந்து கொண்டே இருக்குது.
எங்க தலைவர் சிலிண்டர் ஏகாம்பரம் தான் ஜெயிப்பாரு. ஏன் எங்களுக்கு 25 ஆயிட்டு? இருங்க சார், 5 நிமிஷம் பொறுங்க. இப்போ எங்க பஞ்சு வர்ணம் பாட்டி 50ஐயும் தூக்கவும் தூக்குன்னு தூக்க போகுது. எங்க பஞ்சு பாட்டிக்கு ஜெய்.
வாக்கு எண்ணிக்கை இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது.
ஐயோ!
50 வாக்குகள் பெற்று ஏகாம்பரம் வெற்றி பெற்றுள்ளார்.
எங்க உங்க அம்மா முட்டை எடுத்திருக்கா? அப்போ நீங்க கூடவா ஓட்டு போடல?
ஏடி, என்ன கேக்க? நீ ஓட்டு போட்டியா முதல்ல எங்க அம்மைக்கு?
உங்க அம்மைக்கு நீரே ஓட்டு போடல, நான் எதுக்கு ஓட்டு போடணும்? அன்னைக்கு என் கூட சண்டை போட்டுச்சுல, அந்த கோவத்துல நான் ஓட்டு போடல.
அது ஏகாம்பரம்னு நிறைய இது நல்லதா பண்ணியிருக்காரு பத்தியா, அது நினைச்சு பார்த்தேன். சரி எங்க அம்மைக்கு எதுக்கு போடணும், அதை நீங்க எல்லாரும் போடுறதில்ல, ஒத்த ஓட்டுல என்ன வம்பா போகுதுன்னு நினைச்சு நான் அந்த ஏகாம்பரண்ணனுக்கு ஓட்டு போட்டுட்டு பாத்துக்கோ.
ஏன் பாவி மனுஷா போச்சா, பெரிய முட்டைய வாங்கினால உங்க அம்மா.
கடவுளே, எங்க அம்மா வேற இந்த பூவெல்லாம் ஆர்டர் பண்ணிருக்காளா, என்னத்த செய்ய, மாலையை கொண்டு போய் எங்க கொண்டு போட?
முதல்ல உங்க அம்மா எங்கன்னு தேடும்.
ஏட்டி அவ வேற போன சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா, எங்க இருக்கான்னு தெரியலையே. அம்மைக்கு வேற சும்மா படபடன்னு வரும். இப்போ தேர்தல் தோல்வியில என்ன ஆகுதுன்னு தெரியல, எங்க இருக்காளோ யாது போறாலோ தெரியலையே. தேடி எடுத்துட்டு வாரேன், இப்போ ஓடியாரேன்.
கடவுளே, பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா. நான் சொன்னேன் அன்னைக்கே, நிக்காண்டா நிக்காண்டா எலெக்ஷன்லன்னு. சொன்னதை கேட்காம அந்த கிழவி எலெக்ஷன்ல நின்னுச்சுல, இது தேவையா? வீட்டுல பேசாம அது போக்குல கிடக்கதை விட்டுட்டு என்ன பாடுபடுத்தம்மா, இருக்க சிறையும் இழுத்துட்டு வருது. மனுஷன் எங்க போய் தேடுவாரா தெரியலையா, எங்க போச்சோ தெரியலையா.
ஏதே பஞ்சு கிழவிக்கு சும்மா நாளே ஒரு மாதிரி படப்படுத்திட்டு வரோம். இன்னைக்கு தேர்தலில் வேற தோல்வியா இருக்கு, அவ்வளவுதான். நேரே ஆஸ்பத்திரியில கொண்டு போய் படுத்துக்கணும். பஞ்சு கிழவிக்கு ஆஸ்பத்திரியில போய் படுக்கிறதா இருந்தா டூர் போற மாதிரிலாம், அதுக்கு ஜாலியோ ஜாலி. அங்க போய் நல்ல ஏசி ரூம்ல போய் படுத்துட்டு காத்து வாங்கிட்டு இருக்கோம். இதே நீங்க வேணா பஞ்சு கிழவிக்கு துணைக்கு ஆஸ்பத்திரியில போய் படுக்கலத்தே.
ஆமா, நான் போய் ஹாஸ்பிட்டல்ல எங்க படுக்கை, நீ நிம்மதி அந்த வீட்டுல இரு. என் பேங்க்ல இருக்க துட்டெல்லாம் தொடச்சி எடுக்கணும்னு நினைக்கியா?
ஏன் இவ்வளவு கோவப்படுதியா? உங்க ஃப்ரெண்டு தோத்துட்டான்னு சொன்னா அவ்வளவு கோவம் வருது.
சும்மா இரு மருமோள, சும்மா இரு, தேவையெல்லாம் பேசாத.
எங்க வீட்டு கிழவிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, ஒரு மாதிரி வருது. இது கோவப்படுறத விட்டுட்டு முதல்ல உங்க ஃப்ரெண்டுக்கு ஒரு ஆறுதலை சொல்லுங்க தே. போன போடுங்க சீக்கிரம்.
எப்ப எனக்கு போன் போட தெரியும், நீ சும்மா இரு.
ஏக்கருக்கு பிடிச்ச மாமியார் திடீர்னு அற விட்டு வந்துரும்.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் நபரின் போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. ஏ பாவி மக்கா, தோத்து போயிட்டுன்னு சொல்லிட்டு எங்க ஊரை விட்டு ஒளிஞ்சு போனான்னு தெரியலையே. போன வர சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடிட்டாளா? அட கடவுளே, போன சுவிட்ச் ஆஃபா? மருமோள, போன சுவிட்ச் ஆஃப். இப்ப என்ன செய்யன்னு தெரியலையே, கிழவி எங்க போனான்னு தெரியலையே.
இது வாங்கதே தேடி போவோம். திடீர்னு ஏதாவது கோபத்துல எங்கேயாவது போயிட்டுனா என் நாலு மணி சீக்கிரம் போங்க. எங்க போய் தேடன்னு தெரியலையே கிழவிய.
இருக்க சிறையில இது வேறயா? இதுக்குதான் சொன்னேன் எலெக்ஷன்ல நிக்காண்டா நிக்காண்டான்னு சொன்னா கேட்டதான் அந்த கிழவி.
நடங்க புலம்பாதீங்க, போங்க போங்க.
எங்க ஒரு இடம் விடாம எல்லா இடமும் தேடியாச்சா, எங்க போறாவோன்னு தெரியல உங்க அம்மா.
இப்ப என்ன செய்ய, எனக்கு மண்டையே குழம்பி நிக்க.
என்ன பாடுபடுத்துது, இனி எங்கதான் போய் தேட, எங்க போனான்னு தெரியலையே. துட்டு வேற எனக்கு தரணுமா ஒரு 1000 ரூபாய். இடி மக்கா, எங்க இருந்து வரடி? ஏம்மா, நான் வீட்ல இருந்தா வாரேன். வீட்டுக்கு போனா நம்ம வீட்ல யாரும் இல்ல, கதவு பூட்டி இருந்தா. அந்தல அங்க என்ன விசாரிச்சேன், உங்க அம்மா பஞ்சு கிழவி தேடி போயிருக்கா அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டுல இந்த கோயிலக்க சொன்னாவோ.
நாத்து வர வழியில எங்கேயாவது பஞ்சு கிழவிய பாத்தியா?
நான் பார்க்கல அண்ணி. அண்ணி, உங்க கூட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும், அதனாலதான் உங்களை தேடி திரிஞ்சேன்.
என்னப்பா தாயே, என்ன என்ன சுசியம்?
அண்ணி, நம்ம எல்லாரும் குடும்பத்தோட அடுத்த மாசம் மூணாறு போறோம் மாமா, அப்படியா அண்ணி? ஐயோ பாக்காளி சின்ன பொண்ணு படுவாவி போட்டு கொடுத்துட்டாளே. அம்மா, ஐயா அப்பா.
என்ன மூணாறு போமா?
வேண்டானே, ஒரு இடம் போவாண்டா. எம்மா ஆள விட்டுருக்கடா சாமி. மருமல, அங்க பாரு யாரு இருக்கான்னு.
ஏக்கா, என்ன கை இதெல்லாம்? நடு ரோட்ல இப்படி தலையில துண்டை போட்டுட்டு உட்கார்ந்திருக்க. எது ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கீ? வாங்க வீட்டுக்கு.
ஏம்மா சொன்னா கேளு, தலையில இருக்க துண்டை எடு முதல்ல.
எல்லாரும் சேர்ந்து என் தலையில துண்டை போட்டுட்டு இப்ப எடு எடுங்கேலா.
பஞ்சுபாட்டி, யாரு தலையில துண்டை போட்டா? நீங்க தானே துண்டை போட்டியா?
ஆமாக்கா, நீ தானே தலையில துண்டு போட்டுட்டு உட்கார்ந்திருக்க. நாங்கெல்லாம் இப்பதானே வாரோம். நான் அதை சொல்லல, எலெக்ஷன் சொன்னேன். ஏக்கா, அதுக்கு என்னக்கா செய்ய முடியும்? வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையில சகஜம் தானே.
பஞ்சுபாட்டி, இதுக்கெல்லாம் கவலைப்பட்டா எப்படி?
ஆமா, ஏன் சொல்ல மாட்டியா? எல்லாரும் ஓட்ட போட்டேல, எனக்கு போட்டேல? அடியே, என் வீட்டு குத்து விளக்க ராசாத்தி, என் மருமோள, எடி எனக்கு போட்டேடி ஓட்ட போடல இல்ல நீ? எட்டி, அது வந்து உங்க மகனே முதல்ல உங்களுக்கு போடலையே.
பஞ்சுபாட்டி, அது இருக்கட்டும், யாரு போடட்டும் போடாம போகட்டு, நீங்க உங்களுக்கு ஒரு ஓட்டு போட்டிருப்பீங்களா? அப்போ உங்களுக்கு ஒத்த ஓட்டு கிடைச்சிருக்கும்ல.
அட ஆமா, இத பத்தி நாங்க யோசிக்கவே இல்லையே. ஐயே, ஒத்த ஓட்டு கிடைச்சிருக்குமே அப்பா பாட்டி. இது என்னக்க சொல்லுத? என் மருமக கேட்கல, பதில சொல்லு. உன் ஓட்டு அப்ப எங்க போச்சு? பதில சொல்லுங்க. ஏன் இப்படி பேசாம உட்கார்ந்திருக்கியா? உங்க ஓட்டு எங்க போச்சு? எங்க காணாம போச்சு? அது எங்கேயும் போல.
அப்போ யாருக்கு போட்டியா?
என்னக்கா வாயை திறந்து சொல்லு. வாயை மூடிட்டு இருந்தா எங்களுக்கு தெரியுமா? சொல்லு. அது எனக்கு எய்தாப்ல நின்னாம்ல ஏகாம்பரம். ஆமா, சிலிண்டர்ல நின்னாரு, அவர் தான் ஜெயிச்சிருக்காரு மொத்த ஓட்டும். அவன் ஒரு நாள் வந்து சொன்னா, பாட்டி எல்லா ஓட்டும் உங்களுக்கே விழுந்துரும், மொத்த ஓட்டம் உங்களுக்கு தான், நீங்க தான் ஜெயிக்க போறியா, அதனால ஒரே ஒரு ஓட்டு, உங்க ஓட்டை மட்டும் எனக்கு போடுங்களாம், ஒத்த ஓட்டாவது வாங்கின புண்ணியமா போகும் எனக்கு அப்படின்னு சொன்னான்.
அந்தால
அவன் சொன்னது கூட நியாயமா தான் இருந்து. பாவி பையன் பாம்போல கேட்கானே, ரொம்ப நல்லவனா வேற இருக்கானே, ஒரே ஒரு ஓட்டு அவன் மட்டும்தான் போடுவான், சரி போனா போகுது, நமக்குள்ள ஒரே ஒரு ஓட்டை போட்டுட்டு போவோம் அப்படின்னு நினைச்சு என் ஓட்டை அவனுக்கு போட்டேன். கடைசியில மொத்த ஓட்டையும் அவன் வாங்கிட்டான். நான் பெரிய ஜீரோ ஆயிட்டேன். இப்படி வந்து சிக்கி இருக்கேன் பாத்தேலா?